ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம Shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து 4வது டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலிங்க. அடிமேல் அடி இந்தியாவுக்கு விழுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகியிருக்காங்க. ஹர்தீப் சிங் அண்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ்தீப், இவங்க ரெண்டு பேருமே இன்ஜுரி ஆனது இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலி தாங்க. ஏன்னா பும்ராவுக்கும் சிராஜுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணம் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கறதா இருந்தாங்க. எஸ்பெஷலி பும்ராவை தான் மேக்ஸிமம் வந்து டார்கெட் பண்ணாங்க. 2 டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு ஓய்வு கொடுக்குறதாகவும் 3 டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க வந்து இன்ஜுரி காரணம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா மீதி இருக்க எல்லா டெஸ்ட் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா பும்ரா ப்ளே பண்ணுற மாதிரி அவர் தான் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ப்ளஸ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஆகாஷ்தீப் நல்லா பவுல் பண்ணார். ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் சூப்பராக பவுல் பண்ணார். ப்ளஸ் இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலி வந்துருச்சுங்க. இப்போ ஆகாஷ்தீப் இல்லாதனால பார்த்தீங்கன்னா பும்ரா, சிராஜ் இப்போ அந்த யூனிட்டி இருக்கும். ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் நல்ல ஒரு பக்கபலமாக இருக்கும். ஏன்னா இந்த 4வது டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைடர் மேட்ச்சு. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணால் மட்டும்தான் அடுத்த லெவலில், அதாவது அடுத்த மேட்ச்சுக்கு நம்ம வந்து சீரியஸோடு வந்து அவங்களோட வந்து போராட முடியும். இந்த டெஸ்ட் மேட்சஸில் அவங்க தோத்துட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியா வந்து அந்த சீரியஸை கைவிட்டு போயிடும். அதனால் கருண் நாயர் வேறு பேட்டிங்கில் சொதப்பிக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் அதனால் இந்தியாவுக்கு பெரிய தலைவலி இப்போ வந்து வந்துருச்சுன்னே நம்ம வந்து சொல்லலாம். இந்த ஒரு பொசிஷனில் கருண் நாயரும் பேட்டிங்கில் சொதப்புறாரு. ப்ளஸ் வந்து ஹர்தீப் சிங், ஆகாஷ்தீப் இவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜுரி ஆகியிருக்காங்க. இந்தியாவுக்கு பெரிய இப்போ தலைவலி வந்துருச்சுன்னே சொல்லணும். இவங்களுக்கு பதிலாக வேறு எந்த பவுலரில் உள்ளே கொண்டு வர போகிறாங்க? கௌதம் கம்பீர் அண்ட் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தாங்க இப்போ ஒரு பெரிய தலைவலி வந்திருக்கு.
கவுன்னு தெரியும்.
யாரை வந்து பிளேயிங் லெவன்ஸில் எடுக்க போகிறாங்க? ஏன்னா ரெண்டு பவுலர் இன்ஜூரி ஆகியிருக்காங்க. ப்ளஸ் ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்டும் அதுவும் இருக்குது. ப்ளஸ் அதெல்லாம் கருத்தில் கொண்டு எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவன்ஸை 4வது டெஸ்ட்டில் இந்தியா கொண்டு வர போகிறாங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் இதெல்லாம் மீறி இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணும் அப்படின்னா ஒரு பலம் வாய்ந்த இங்கிலாந்தை வீழ்த்தணும், அவங்க ஊரில் வீழ்த்தணும் அப்படின்னா நல்ல ஒரு பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணியே ஆகணும். ப்ளஸ் இந்தியா இப்போ கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக் ஜோனுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்ஜுரி, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்கில் கொஞ்சம் சுமாராக விளையாடுற கருண் நாயர், இந்த மாதிரி பேட்டிங் யூனிட்டை மறுபடியும் வலுப்படுத்தணும். ப்ளஸ் பவுலிங் யூனிட்டையும் வலுப்படுத்தினா மட்டும்தான் இந்தியா 4வது டெஸ்ட்டில் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளோட ஆணித்தரமான ஒரு கருத்துங்க. ப்ளஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரதீஷ் கிருஷ்ணாவுக்கு 2 டெஸ்ட் மேட்ச்சில் வாய்ப்பு கொடுத்தும் அவர் பெரிய லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. ப்ளஸ் அவரை தான் மறுபடியும் உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அவர் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்தியாவுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா பெரிய உதவாங்கிறதுக்கு காரணம் அதிகமாகவே இருக்குது.
ப்ளஸ் என்ன பண்ண போகிறாங்க, இந்த 4வது டெஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறியோட இந்த வீடியோட முடிப்போம். ப்ளஸ் நீங்கள் சொல்லுங்கள், ப்ளஸ் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் எந்த மாதிரி பிளேயிங் லெவன்ஸ் இருக்க போகுது, இந்தியா வின் பண்ணி ஆகணும். இந்த மேட்ச் ஒரு டிசைடட் மேட்ச். இந்த மேட்ச்சில் வின் பண்ணால் தான் அடுத்த மேட்ச் வந்து சீரியஸ் வின் பண்ணுறதுக்கு ஒரு டிசைட் மேட்ச் வரும். அதனால் இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்சுமே இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியமான மேட்ச் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறுவாங்க, பிளேயிங் லெவன்ஸ் எந்த மாதிரி சூஸ் பண்ண போகிறார் கௌதம் கம்பீர் கில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. நம்ம வந்து ரெகுலராக நம்ம வீடியோவில் ரிவ்யூஸ் வீடியோ வரும், மறந்துடாதீங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.